Welcome to Sarasus Samayal. எல்லாரும் நேரம் பிள்ளையார் சதுர்த்தி ரொம்ப சந்தோஷமாக கொண்டாடி இருப்பீங்க. எல்லாருமே வந்து கொழுக்கட்டையெல்லாம் விதவிதமாக செஞ்சுருப்பீங்க. இன்றைக்கி எங்கள் வீட்லேயே வந்து கொழுக்கட்டையெல்லாம் செய்ய போகிறேங்க. இனிமேல் தான் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த வருஷம் பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப ஹெல்த்தியாக பண்ணலாமே அப்படின்னு யோசிச்சுட்டு ஒரு கேரட்டில் வந்து அம்மணி கொழுக்கட்டை பண்ணுறேன். அப்புறம் கொத்தமல்லி தழை வச்சு அது ஒரு க்ரீன் கொழுக்கட்டை பண்ணுறேன். சுண்டல் வேக வைக்க போகிறேங்க. கடலைப்பருப்பு சுண்டலுக்கும் ஊற வச்சுருக்கேன். இதெல்லாம் தான் பண்ண போகிறேன். கூடவே வந்து பூர்ணம் வச்சு கொஞ்சம் கொழுக்கட்டையும் பண்ண போகிறேங்க. இந்த பூர்ண கொழுக்கட்டை வந்து அங்கம்மா வந்தப்போ உங்களுக்கு நான் செஞ்சு காட்டியிருக்கேன். அதே பூர்ணம் தான் நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் ஒவ்வொன்றா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. வாங்க பார்க்கலாம்.
சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை 10 மணி முதல் இரவு 7 மணி வரைக்கும் எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட எங்ககிட்ட பிரண்டை பொடியும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க காண்டாக்ட் பண்ணலாம். பிள்ளையார் சதுர்த்திக்கு எல்லாமே நான் ரெடி பண்ணுறதுக்காக எல்லா பொருட்களுமே எடுத்து வச்சுருந்தேங்க. இதில் வந்து மேஜராக நான் வந்து சரசஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் இடியாப்ப மாவு தான் கொழுக்கட்டைக்கு எடுத்திருக்கேங்க. இந்த இடியாப்ப மாவு எங்ககிட்ட வந்து வருஷம் பூராவுமே கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த ஒரு மாவு கையில் இருந்தால் புட்டு, கொழுக்கட்டை, இடியாப்பம் எல்லாமே செய்யலாங்க. கொஞ்சம் வித்தியாசமாக பரங்கிக்காய் கோதுமை ரவா போட்டு ஒரு பாயசம் பண்ணலான்னு நான் எடுத்து வச்சுருக்கேங்க. அதுக்கு தேவையான வெல்லம் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் பூர்ண கொழுக்கட்டைக்கு கொஞ்சம் பூர்ணம் செஞ்சு வச்சுட்டேன். கேரட் கொழுக்கட்டைக்கு கேரட் நறுக்கி வச்சுருக்கேங்க. கருப்பு சுண்டல் நல்லா வேக வச்சே வச்சுட்டேன். கொத்தமல்லி கொழுக்கட்டைக்கு இந்த மாதிரி கொத்தமல்லி நல்லா நறுக்கிட்டு தண்ணியில் வாஷ் பண்ணி வச்சுருக்கேங்க. அப்புறம் கடலைப்பருப்பு சுண்டலுக்கும் கொஞ்சம் ஊற வச்சுட்டேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இனிப்புலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாங்க. பரங்கிக்காயை கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா 2 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஆறினதுக்கப்புறமா அந்த தண்ணியை ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சிக்கலாங்க. அந்த வேக வச்ச தண்ணியை வேஸ்ட் பண்ண வேண்டாம். இந்த மாதிரி நம்ம அரைச்சதை தனியாக ஒரு பவுலில் ஊற்றி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ ஒவ்வொன்றா ரெடி பண்ணி வச்சுட்டு அடுத்து ஒரு ஒரு ரெசிபியாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாங்க. அடுத்ததாக கேரட் கொழுக்கட்டைக்கு நான் ஒரு 2 கேரட் வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நறுக்கி எடுத்துக்கிட்டு வெந்நீர் விட்டு இந்த மாதிரி அரைச்சிக்கிறேங்க. அரைச்ச விழுதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இப்போ அந்த விழுதுக்கு தேவையான அளவு நம்ம இடியாப்ப மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கு அளவெல்லாம் கிடையாதுங்க. அந்த விழுது எவ்வளோ பிடிக்குதோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். இப்போ உப்பும் சேர்த்துட்டேன். இப்போ கை வச்சு நம்ம நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், நம்ம உருட்டுற பக்குவத்துக்கு இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்து ஒரு பவுலில் போட்டு எடுத்து வச்சிடலாங்க. அடுத்ததை ரெடி பண்ணிக்கலாம். அடுத்ததாக கொத்தமல்லி கொழுக்கட்டைக்கு கொத்தமல்லி நல்லா தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி பொடியாக நறுக்கிட்டு நல்லா ஒரு கைப்பிடிக்கும் அதிகமாகவே எடுத்து கொஞ்சம் வெந்நீர் ஊற்றி தான் நான் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இப்போ அரைச்சிக்கிட்டேங்க. அரைச்சதை ஒரு பவுலில் சேர்த்தாச்சுங்க. இப்போ இதுக்கும் தேவையான அளவு இடியாப்ப மாவு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறம் பொடி பொடியாக நறுக்குன இந்த மாதிரி தேங்காய் பால் கொஞ்சம் சேர்த்து செஞ்சால் நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாங்க.
கொஞ்சம் கொழகொழப்பாக இருக்கிற மாதிரி தெரிஞ்சால் நம்ம மாவு சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். இந்த மாதிரி பிசைஞ்சதை ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாங்க. இப்போ நமக்கு எல்லாமே ரெடியாக இருக்குங்க. இப்போ ஒவ்வொன்றா ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். கருப்பு சுண்டல் நான் ஓவர் நைட் ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில் ஒரு 11 மணிக்கு வேக வச்சு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு 5 விசில் விட்டுக்கிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்து வேக வச்சுக்கிட்டேன். இப்போ ஒரு வாணலி அடுப்பில் ஏற்றிட்டு கொஞ்சம் நெய் விட்டுட்டு கோதுமை ரவா சேர்த்துக்கிட்டேன். இப்போ நம்ம வந்து பரங்கிக்காய் பாயசம், அதாவது மஞ்சள் பூசணிக்காய் பாயசம் தான் இப்போ கோதுமை ரவா சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்காக தான் கோதுமை ரவா நான் வறுத்துக்கிட்டேன். பாருங்கள், இந்த மாதிரி சட்டியில் ஒட்டாமல் கலகலன்னு பக்குவம் வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிக்கணும். ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சு வறுத்தா போதும். இப்போ தண்ணி ஒரு குக்கரில் வச்சுருக்கேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கு வந்து நான் ஒரு கப்புக்கு 5 பங்கு தண்ணி வச்சேங்க. தண்ணி வச்சுட்டு குக்கர் மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரே ஒரு விசில் தான் விட்டேன். இப்போ அது வெயிட் ஆடுறதுக்குள்ளே நம்ம தேங்காய் பால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் சேர்த்துட்டு ரெண்டு ஏலக்காய் சேர்த்து தண்ணி விட்டு இப்போ அரைச்சி நான் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேங்க. இப்போது கோதுமை ரவா நல்லா வெந்து வெயிட் ஆறிடுச்சுங்க. நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே வந்து பாருங்கள் அப்சர்வ் பண்ணிடுச்சு. இந்த மாதிரி கெட்டியான பக்குவத்துக்கு வந்துருச்சு. நம்ம வந்து இப்போ பரங்கிக்காய் அரைச்ச விழுது இருக்குது இல்லைங்களா, அதை வந்து சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். இன்னும் தேங்காய் பால் ஊற்றும் போது இன்னும் கொஞ்சம் நமக்கு லிக்விடாக கிடைக்குங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு ரொம்ப பிடிக்கும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்து கூட போட்டுக்குங்க. அதாவது எந்த கப்பில் நம்ம கோதுமை ரவா எடுக்கிறோமோ அதே கப்பில் 2 கப்புங்க. இப்போ வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன், அதையுமே இதில் சேர்த்துடலாங்க. இதை நல்லா இப்போ கலந்து விட்டுறலாங்க. இது நல்லா கொதி பிடிச்சி வந்தாச்சுன்னா அவ்வளோதாங்க, நம்மளோட பாயசம் ரெடி. இப்போ நல்லா கொதித்து வரட்டுங்க. இதில் நம்ம முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்து சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து அடுப்பை குறைச்சி வச்சுட்டேன். இப்போது இன்னொரு அடுப்பில் கொஞ்சம் நெய் விட்டு முந்திரி திராட்சை கொஞ்சம் தேங்காய் பல்லு பல்லாக நறுக்குனது இதுக்கு சேர்த்துருக்கேங்க. நல்ல டேஸ்ட் கிடைக்கும். இப்போ நல்லா கொதித்து வரும்போது இந்த வறுத்த முந்திரி திராட்சையை சேர்த்துடலாங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ரொம்ப ஹெல்த்தியாக ஒரு பாயசம் ரெடிங்க. இது பரங்கிக்காயில் செஞ்ச பாயசம் அப்படின்னு சொன்னால் தாங்க தெரியும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. பச்சைக்கடலைப்பருப்பு ஒரு டம்ளர் எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி தேவையான அளவு சேர்த்து கொஞ்சம் உப்பு சேர்த்து இப்போ நான் வந்து வேக வச்சு எடுத்துக்க போகிறேங்க. 1 மணி நேரம் ஊற வச்சதால் 2 விசில் வச்சா போதுங்க. அடுத்ததாக கொழுக்கட்டைகள் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிடலாங்க. இப்போ நம்ம கேரட் மணி கொழுக்கட்டை, இதை வந்து மணி கொழுக்கட்டைன்னு சொல்லலாம், அம்மணி கொழுக்கட்டைன்னு சொல்லலாங்க. அதுக்காக பிசைஞ்சு வச்ச மாவை இந்த மாதிரி உருண்டைகளாக நான் உருட்டிக்கிறேன். இதை உருட்டிட்டு அடுத்ததாக கொத்தமல்லியை உருட்டிக்கலாம். உருண்டைகள் வந்து ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி இந்த மாதிரி உருட்டிக்கிங்க. அடுத்ததாக இப்போ நம்ம வந்து கொத்தமல்லியும் அதே மாதிரி கையில் கொஞ்சம் நெய் தடவிட்டு உருட்டினா கையில் ஒட்டாமல் வருங்க. இதெல்லாம் வேக வைக்கும்போது நீங்கள் இட்லி பானை ஆவிலேயே வேக வைக்கலாங்க. நான் இந்த மாதிரி ட்ரே இருந்ததால் ட்ரேயில் வச்சு இட்லி பானையில் வச்சு வேக வைக்க போகிறேங்க. இப்போ இந்த 2 விதமான கொழுக்கட்டைக்கும் நான் உருட்டி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை ஆவியில் வச்சிடலாங்க. இப்போ இட்லி பானை அடுப்பில் ஏற்றிட்டேன். தண்ணி நல்லா கொதித்து வந்திருக்கு. இப்போ நம்ம வச்சுட்டு ஒரு 7 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க.
இப்போ இது வேகட்டுங்க, நம்ம பார்த்துடலாம். இப்போ பாருங்கள், 7 நிமிஷத்துக்கு அப்புறம் ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்களேன். நல்ல ஹெல்த்தியான மணி கொழுக்கட்டைங்க. இதை இப்படியே நம்ம கொஞ்சம் ஓரமாக வச்சிடலாங்க. இது கொஞ்சம் ஆறினதுக்கப்புறமா தான் தாளிக்கணும். அதுக்குள்ளே நம்ம சுண்டல் எல்லாமே தாளிச்சிடலாம். கருப்பு சுண்டல் தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. நான் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா வரமிளகா ரெண்டுமே சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் வெங்காயம் பொடியாக நறுக்குனது ஒன்று சேர்த்தாச்சுங்க. சாமி கும்பிட்றதுக்கு வெங்காயம் சேர்க்க மாட்டோங்கிறவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் வெங்காயத்தை. நாங்கள் எப்பயுமே சேர்த்துப்போங்க. கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துட்டேன். இப்போ வேக வச்ச கருப்பு சுண்டல் சேர்த்தாச்சுங்க. கருப்பு சுண்டல் அப்படிங்கிறதால நான் ஒரு 5-6 விசில் வச்சுக்கிட்டேங்க. அப்புறம் கொஞ்சம் வெந்த தண்ணியில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு ஊற்றிக்கிட்டேன். கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். நம்ம உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்துலெல்லாம் பிடிக்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு தூவிட்டு அந்த தண்ணி நல்லா வற்றி வர்ற வரைக்கும் அப்படியே மீடியம் ஃப்ளேமில் இல்லைன்னா சிம்மில் போட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபைனலாக கொஞ்சம் தேங்காய் துருவல் போட்டு பெரட்டி இறக்கியாச்சுன்னா நம்மளோட கருப்பு சுண்டலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ கருப்பு சுண்டல் ரெடி பண்ணுறதுக்குள்ளே இன்னொரு அடுப்பில் நான் வந்து பச்சைக்கடலை பருப்பையும் வேக வச்சு தண்ணியை வடிச்சிட்டு கொஞ்சம் ரன்னிங் வாட்டர்லேயும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்திருக்கு பாருங்களேன். ரெண்டே ரெண்டு விசில் தான் விட்டேன். 1 மணி நேரம் ஊற வச்சேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் சேர்த்ததுனால நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ஒரு வாணலியில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டேங்க. கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேங்க. இதுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு அப்படிங்கிறதால பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது சேர்த்தாச்சுங்க. கடலைப்பருப்பு சுண்டலுக்கு வந்து வெங்காயம் தேவையில்லைங்க. அந்த கடலைப்பருப்பே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வேக வச்ச கடலைப்பருப்பை நான் சேர்த்துட்டேங்க. இப்போ தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். இதை நல்லா பெரட்டி விட்டு ஒரு 2 நிமிஷம் சிம்லேயே போட்டுட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட பச்சை கடலைப்பருப்பு சுண்டலும் ரெடிங்க. ஃபைனலாக கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி பெரட்டி விட்டாச்சுங்க. அடுத்ததாக நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மணி கொழுக்கட்டைகளை தாளிச்சிடலாங்க. இப்போ கேரட் கொழுக்கட்டை தாளிக்கிறதுக்காக ஒரு வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிட்டேங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேரட் கொழுக்கட்டைகளை இதில் சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு அடுப்பை நல்லா குறைச்சி போட்டுகிட்டே பெரட்டி விடுங்க. ஒரு 2-3 நிமிஷம் அது சூடேறினா போதும். ஃபைனலாக தேங்காய் துருவல் போட்டு கொத்தமல்லி இலை போட்டு இறக்கியாச்சுன்னா நம்மளோட கேரட் கொழுக்கட்டை ரெடிங்க. கொழுக்கட்டைகளை நம்ம நல்லா ஆற வச்சிடுறோம் இல்லைங்களா, அதனால் வந்து நல்லா சூடேறுற வரைக்கும் அடுப்பை குறைச்சி போட்டு சூடேற்றி எடுத்துடணுங்க. அடுத்ததாக கொத்தமல்லி கொழுக்கட்டை, அது செய்கிறதுக்காக கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கடுகு உளுத்தம் பருப்பு காஞ்ச மிளகா கருவேப்பிலை சேர்த்தாச்சுங்க. கொத்தமல்லி கொழுக்கட்டைகள் ரெடி பண்ணதையும் இப்போ இதிலையே சேர்த்தாச்சுங்க. அதே போலயே அடுப்பை குறைச்சி வச்சு நல்லா சூடேற்றிட்டு ஃபைனலாக தேங்காய் துருவல் சேர்த்துருங்க. அவ்வளோதாங்க, சத்தான சுவையான கொத்தமல்லி கொழுக்கட்டையும் இப்போ ரெடிங்க. இப்போ ஃபைனலாக நான் தேங்காய் வெள்ளை பூர்ணம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அந்த கொழுக்கட்டை தான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். எனக்கு கையிலலாம் சொப்பு செய்ய சரியாக வராதுங்க. இந்த மாதிரி வாழை இலையில தான் நான் தட்டிக்குவேன். எனக்கு அங்கம்மா வரும்போது தான் அந்த மாதிரி சொப்பு செய்வாங்க, இல்லைன்னா எங்கள் பொண்ணு இருந்தால் செய்வாங்க.
நான் செஞ்சேன்னா எப்போவுமே இந்த மாதிரி தாங்க செய்வேன். இந்த கொழுக்கட்டையும் நான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு ஷேர் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். ஏன்னா எல்லாத்தையுமே நான் கொடுத்தேன்னா இந்த வீடியோ லெங்க்தி ஆயிருங்க. அதனால் நான் வந்து இந்த கொழுக்கட்டை செய்முறை, பூர்ணம் செய்முறை எல்லாமே வந்து இப்போ அங்கம்மா ரீசெண்டாக செஞ்சு காட்டினதை உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ கொழுக்கட்டைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி செஞ்சுட்டு இப்போ ஆவிலையும் நான் வேக வச்சு எடுத்துட்டேங்க. பிள்ளையாருக்கு எங்கள் வீட்டு பிரசாதங்கள் எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு இந்த வருஷம் எல்லாமே ரொம்ப ஹெல்த்தியாக ரெடி பண்ணிட்டேங்க. கேரட் போட்டு மணி கொழுக்கட்டை, பரங்கிக்காய் பாயசம், அதே மாதிரி கொத்தமல்லி போட்டு ஒரு அம்மணி கொழுக்கட்டை பண்ணிட்டேன். அப்புறமா கருப்பு சுண்டல், பச்சைக்கடலை பருப்பு சுண்டல், கூடவே வந்து பூர்ண கொழுக்கட்டை. எங்கள் வீட்டு பிள்ளையாருக்கு அருகம்புல் மாலை, கூடவே எருக்கம்பூ மாலை, ஜாதிப்பூ, கொஞ்சம் செவந்திப்பூ, ரோஜாப்பூ, இது எல்லாமே வச்சு எல்லா சாமிக்குமே பூ வச்சு விளக்கேற்றி இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி நாங்கள் கொண்டாடினோம். இது எல்லாம் செஞ்சு நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு எங்கள் பொண்ணு, எங்கள் வீட்டில் அவர், எங்கள் மாப்பிள்ளை, எங்கள் பேத்தி எல்லாருமே சாப்பிட்டு மாடியில் அவங்களுக்கும் கொடுத்து, அப்புறம் பக்கத்தில் இல்லாத அவங்க பொண்ணு எல்லாருக்கும் கொடுத்து, என்னோடய சப்ஸ்கிரைபர் வந்து பொடி வாங்குறதுக்காக அவங்க மருமகள், மகன் அவங்க அம்மாவோடு வந்திருந்தாங்க. என்னை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அவங்களும் எங்கள் வீட்டுக்கு வந்து இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டும் போனாங்க. அப்புறம் எங்கள் வீட்டில் கார்பெண்டர் வந்தார், எங்கள் வீட்டு ராணி, எல்லாருமே சாப்பிட்டோங்க. செஞ்சது இவ்வளோ தான் அப்படின்னாலும் அதை எல்லாருமே வந்து திருப்தியாக சாப்பிட்டது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருந்துச்சுங்க இந்த வருஷம் பிள்ளையார் சதுர்த்தி. இந்த மாதிரி தாங்க எங்கள் வீட்டில் பிள்ளையார் சதுர்த்தி கொண்டாடணும். நீங்களும் என்னெல்லாம் பண்ணீங்க, எப்படியெல்லாம் உங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடினீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மாதிரி சத்தான கொழுக்கட்டைகள், பாயசம் இதெல்லாமே வந்து சாதாரண நாள்லேயுமே நம்ம வீட்டில் பெரியவங்களுக்கு, குழந்தைங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாங்க. எங்கள் வீட்டு விநாயகர் சதுர்த்தியை உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.